வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது Tamil fm உலக செய்திகளோடு. செய்திகளுக்காக நான் அபினா ஜெயகாந்தன். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக முதலில் இன்றைய நாளிற்கான தலைப்பு செய்திகள். ரைசியின் ஹெலிகாப்டர் பற்றிய கருத்து. இஸ்ரேல் டெல்அவிவ் மீது சரமாரியாக ஏவுகணை தாக்குதல் நடத்திய ஹமாஸ். இலங்கையில் ISIS அமைப்புடன் தொடர்பு பட்டவர்களை கண்டறிய விசேட நடவடிக்கை. தென் பசிபிக் தீவில் பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். சூடு பிடிக்கும் பிரித்தானிய தேர்தல் களம், கடும் நெருக்கடியில் பிரதமர். இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவர் சடலமாக மீட்பு. டெல்லி தனியார் மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 6 குழந்தைகள் பலி. கருவில் உள்ள சிசுவின் பாலினத்தை கண்டறிய மனைவியின் வயிற்றை கிழித்த கணவர். ஆர்மீனியா ஜார்ஜியா எல்லையில் வெள்ளப்பெருக்கு. தொடர்வன விரிவான செய்திகள். ரைசியின் ஹெலிகாப்டர் தொடர்பான கருத்து. கடந்த ஜனவரி மாதம் ஈரானிய விமானப்படை தளபதி செய்தியாளர் மாநாடு ஒன்றில் ஈரானின் ஹெலிகாப்டர் படையணிக்கு வெளிப்படையான பாராட்டுகளை வழங்கியுள்ளார். இன்று ஈரானிய ராணுவ போக்குவரத்து மேற்கு ஆசியாவின் மிக வலிமையான மற்றும் பாதுகாப்பான ஹெலிகாப்டர் படைப்பிரிவை கொண்டிருந்தது என்று அவர் கருத்து தெரிவித்துள்ளார். ஆனால் கடந்த வார இறுதியில் ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் அவரது வெளியுறவு அமைச்சர் ஆகியோரை கொன்ற விபத்து அவரது கூற்றிலிருந்து வித்தியாசமான மாறுபட்ட கதையை கூறுகிறது. இவர்கள் 45 ஆண்டுகளுக்கு முன் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட ஹெலிகாப்டரில் பயணித்த போது விபத்துக்குள்ளானார்கள் என்றும் அந்த சம்பவம் மேற்கு நாடுகளின் தடைகளால் உதிரி பாகங்கள் இல்லாத காரணங்களால் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுகள் என்றும் இப்போது தெரிவித்து வருகின்றார்கள். விபத்துக்கான காரணம் என்ன என்பது குறித்து விசாரணை நடத்தி வருவதாக ஈரானிய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதுவரை ஈரானிய அரசு ஊடகங்களின்படி மலைப்பாங்கான நிலப்பரப்பு மற்றும் பனிமூட்டமான காலநிலைக்கு மத்தியில் தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டதாக கூறுகின்றார்கள். விபத்து நடப்பதற்கு முன்னும் பின்னும் என்ன நடந்தது என்று ஈரானிய தரப்பு தகவல்களையும் அறிய முடிந்தது. இஸ்ரேல் டெல்அவிவ் மீது சரமாரியாக ஏவுகணை தாக்குதல் நடத்திய ஹமாஸ். ஹமாஸ் ஆயுத பிரிவு அல் கஸ்லாம் படைப்பிரிவு டெல் அவிவ் மீது ஒரு பெரிய ஏவுகணை தாக்குதலை நடாத்தியதாக அறிவித்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை அதன் டெலிகிராம் சேனலில் ஒரு அறிக்கையில் அல் கஸ்லாம் படைப்பிரிவுகள் பொதுமக்களுக்கு எதிரான சியோனிச படுகொலைகள் என்று அழைக்கப்படுவதற்கு பதில் ராக்கெட்டுகளை ஏவப்பட்டதாக கூறியுள்ளது.
இந்த ராக்கெட்டுகள் காசா பகுதியில் இருந்து ஏவப்பட்டதாக ஹமாஸ் அல் அக்ஸா டிவி தெரிவித்துள்ளது. ஆஸ்திரேலிய அவசர மருத்துவ சேவைகள் தங்களுக்கு உயிரிழப்புகள் பற்றிய எந்த அறிக்கையும் கிடைக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளது. 7 மாதங்களுக்கு மேலாக ஆஸ்திரேலிய ராணுவ தாக்குதலை வான் மற்றும் தரையிலிருந்து பேரழிவுபடுத்திய போதிலும் இஸ்லாமிய பிரிவினரால் இன்னும் நீண்ட தூர ராக்கெட்டுகளை சுட முடிந்தது என்பதை இந்த தாக்குதல் அடையாளம் காட்டியுள்ளது. இலங்கையில் ISIS அமைப்புடன் தொடர்பு பட்டவர்களை கண்டறிய விசேட நடவடிக்கை. ISIS பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புடையவர்கள் இலங்கையில் இருக்கிறார்களா என்பதை கண்டறிய விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் இது தொடர்பில் தற்போது அவசர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் காவல்துறை மா அதிபர் தேஷ்பந்து தென்னகோன் தெரிவித்துள்ளார். கடுவல பிரதேசத்தில் இன்று இடம்பெற்ற வெசாக் நிகழ்வில் கலந்து கொண்ட அவர் இதனை அறிவித்துள்ளார். இந்தியாவின் குஜராத் மாநிலத்தில் தாக்குதல் நடத்துவதற்கு தயாராகி இந்த நாட்டிலிருந்து அகமதாபாத் நகருக்கு சென்ற இலங்கை ISIS பயங்கரவாத அமைப்பை சேர்ந்த நால்வர் அண்மையில் அகமதாபாத் சர்தார் படேல் சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அதன்படி ISIS பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புடைய மேலும் பலர் நாட்டில் உள்ளனரா என்பது குறித்து பாதுகாப்பு தரப்பினரால் தற்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. தென் பசிபிக் தீவில் பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். தென் பசிபிக் தீவு நாடான வனுவாட்டுவில் ஒரு வலுவான நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. குறித்த நிலநடுக்கமானது முதற்கட்டமாக 6.3 ரிக்டர் அளவில் பதிவாகியதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் சுனாமி ஏற்படும் அபாயம் இல்லை என ஹவாயில் உள்ள பசிபிக் சுனாமி எச்சரிக்கை மையம் தெரிவித்துள்ளது. பசிபிக் பெருங்கடலை சுற்றியுள்ள நில அதிர்வு பிழைகளின் வளைவான பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் மீது வனுவாட்டு அமைந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சூடுபிடிக்கும் பிரித்தானிய தேர்தல் களம், கடும் நெருக்கடியில் பிரதமர். பிரித்தானியாவில் பொது தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் பிரதமர் ரிஷி சுனக் தலைமையிலான ஆளும் கன்சர்வேட்டிவ் கட்சியின் 78 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து பின்வாங்கியுள்ளனர். அமைச்சரவை அமைச்சர்களான மைக்கேல் கோவ் மற்றும் ஆண்ட்ரியா லீச்சம் ஆகியோரும் மீண்டும் தேர்தலில் போட்டியிடுவதில்லை என்ற முடிவை அறிவுறுத்தியுள்ளதாக பிரித்தானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது குறித்த அறிவிப்புகளை அவர்கள் தங்களின் சமூக ஊடகங்களில் வெளியிட்டுள்ளனர் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது.
அத்துடன் தேர்தலில் போட்டியிடாமைக்கான காரணங்களையும் வெளிப்படுத்தியுள்ளனர். முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் பென் வாலஸ் ஏற்கனவே அரசியலில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ள நிலையில் முன்னாள் பிரதமர் தெரேசா மேயும் தேர்தலில் போட்டியிடுவதிலிருந்து விலகியுள்ளார். இவ்வாறான பின்னணியில் தனது நெருங்கிய ஆலோசகர்களுடன் பிரதமர் ரிஷி சுனாக் தேர்தல் வியூகங்கள் பற்றி விவாதித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே பிரித்தானியாவில் அண்மைய காலங்களில் இடம்பெற்ற இடைக்கால மற்றும் உள்ளூராட்சி தேர்தலில் ஆளும் கட்சி படுதோல்வியை சந்தித்துள்ளது. மேலும் பிரதான எதிர்க்கட்சியான தொழில் கட்சி முன்னேற்றங்களை கண்டுள்ள நிலையில் பெரிது தேர்தலிலும் அபார வெற்றியை பதிவு செய்து ஆட்சியை கைப்பற்றும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் தொழிற்கட்சி தலைவர் கெய்ர் ஸ்டார்மர் கன்சர்வேட்டிவின் பொருளாதாரத்தை சேதப்படுத்தி வாழ்க்கை செலவுகளை உயர்த்தியுள்ளனர் என்ற வாதத்துடன் தனது பிரச்சார திட்டங்களில் ஈடுபட்டுள்ளார். இதேவேளை பொது தேர்தல் தொடர்பில் முன்னெடுக்கப்பட்ட ஜுகோவ் கருத்து கணிப்பில் கன்சர்வேட்டிவ் கட்சியின் வெற்றி வாய்ப்பு 22%மாகவும் தொழிற்கட்சியின் வெற்றி வாய்ப்பு 44%மாகவும் காணப்பட்டதாக பிரித்தானிய ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவர் சடலமாக மீட்பு. இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவர் ஜீன் பிராங்கோயிஸ் பேக்டெட் தனது வீட்டில் உயிரிழந்த நிலையில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக ராஜகிரிய பகுதியில் உள்ள அவரது உத்தியோகபூர்வ வீட்டிலேயே உயிரிழந்துள்ளார். தனது 53 வயதில் இலங்கைக்கான பிரான்ஸ் தூதுவர் ஜீன் பிராங்கோயிஸ் பேக்டெட் உயிரிழந்துள்ளார். திடீர் சுகயீனம் காரணமாக இவர் உயிரிழந்திருக்கலாம் என போலீசார் குறிப்பிடுகின்றனர். சடலம் மீதான நீதவான் விசாரணைகள் நடாத்தப்படவுள்ளதுடன் சம்பவம் தொடர்பில் ராஜகிரிய போலீசார் விசாரணைகள் ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. டெல்லி தனியார் மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 6 குழந்தைகள் பலி. டெல்லியில் உள்ள குழந்தைகள் நல மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்தில் 6 குழந்தைகள் உயிரிழந்துள்ளனர். டெல்லி விவேக் விகார் பகுதியில் தனியார் மருத்துவமனையில் ஏற்பட்ட தீ விபத்தில் மருத்துவமனையில் இருந்த 12 பச்சிளம் குழந்தைகள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் அதில் 6 குழந்தைகள் ஏற்கனவே இறந்துவிட்டதாக காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மீட்கப்பட்ட 6 குழந்தைகளுக்கும் வேறொரு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் மருத்துவமனையில் உள்ள ஆக்சிஜன் சிலிண்டர்கள் வெடித்ததே தீ விபத்துக்கு காரணம் என தீயணைப்புத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கருவில் உள்ள சிசுவின் பாலினத்தை கண்டறிய மனைவியின் வயிற்றை கிழித்த கணவர். சிசுவின் பாலினம் அறிய கணவன் மனைவி வயிற்றை கிழித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உத்தரப்பிரதேச மாநிலம் படவுன் பகுதியை சேர்ந்தவர் பன்னாலால். இவரது மனைவி அனிதா. இந்த இருவருக்கும் 5 பெண் குழந்தைகள் இருக்கின்றனர். இந்த சூழலில் தான் பன்னாலால் தனக்கு ஆண் குழந்தை வேண்டும் என்று அனிதாவை அடிக்கடி துன்புறுத்தியுள்ளார். இந்த செயலை தட்டி கேட்ட அனிதாவின் பெற்றோரிடம் உங்களது மகளை விவாகரத்து செய்து வேறு பெண்ணை மணந்து ஆண் குழந்தை பெற்றுக் கொள்வேன் என மிரட்டியுள்ளார். இந்த நிலையில் அனிதா 8 மாத கர்ப்பமாக இருந்த நிலையில் வயிற்றில் இருக்கும் குழந்தை ஆணா அல்லது பெண்ணா என தெரிந்து கொள்ள வேண்டும் என்று மனைவியுடன் சண்டையிட்டுள்ளார். ஒரு கட்டத்தில் சண்டை முடிவில் குழந்தையின் பாலினத்தை தானே தெரிந்து கொள்வதாக கூறி அனிதாவின் வயிற்றில் அரிவாளால் வெட்டியுள்ளார். இதில் படுகாயமடைந்து அனிதா வயிற்றில் இருந்த சிசு உயிரிழந்தது. உயிருக்கு ஆபத்தான நிலையில் அனிதா பரேலியில் உள்ள மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இது தொடர்பாக பன்னாலால் மீது அனிதாவின் உறவினர்கள் வழக்கு தொடர்ந்த நிலையில் இவ்வழக்கை விசாரித்த விரைவு நீதிமன்ற நீதிபதி பன்னாலாலுக்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளார். மேலும் ரூபாய் 50,000 அபராதமும் விதித்துள்ளார். அபராதத்தை செலுத்த தவறினால் கூடுதலாக 6 மாத சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளார். ஆர்மீனியா ஜார்ஜியா எல்லையில் வெள்ளப்பெருக்கு. ஆர்மீனியா மற்றும் ஜார்ஜியாவில் கனமழை மற்றும் ஆறுகள் கரை புரண்டோடுவதால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் ஒருவர் உயிரிழந்துள்ளார் மற்றும் நூற்றுக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டதாக அப்பகுதியில் உள்ள தொலைக்காட்சி காட்சிகள் மற்றும் ஊடக அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. வெள்ளத்தில் சிக்கி கட்டிடங்கள் மற்றும் உள்கட்டமைப்புகள் அழிக்கப்பட்டுள்ளன. ஆர்மேனியாவின் வடக்கில் ஆபத்தான பகுதிகளில் இருந்து குறைந்தது 230 பேர் வெளியேற்றப்பட்டதாக ஏஜென்சிகள் தெரிவிக்கின்றன. ரேடியோ ஃப்ரீ ஐரோப்பா ரபர்ட் நதி அதன் கரையில் வெடித்தது என்றும் ஆர்மீனியா மற்றும் ஜார்ஜியா இடையே ஒரு நெடுஞ்சாலை மற்றும் ரயில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. கனமழை காரணமாக குறைந்தபட்சம் 15 கிராமங்கள் வெளியுலகிலிருந்து துண்டிக்கப்பட்டுள்ளதாக ஜார்ஜியாவின் இன்டர்பிரஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. உலக செய்திகளோடு தமிழ் எஃப்எம்மிற்கான இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.